மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம். நாங்கள் ஒரு கிராம சாதாரண வயல் காட்சி, வீடுகள், சாதாரண வீடு, பெரிய வீடு இல்லை, சாதாரண வீடுகள், ஒரு அறையும் குடிசையும் அப்படி வீடுகளும் மரங்களும் தண்ணீர் தான் வந்து சின்ன நிலம் கேணி போல சில குட்டை கிராமங்களில் இருக்க சின்ன கிணறு ஊற்றில் அப்படி அதுகளை வச்சு அமைப்பாக வச்சு கொண்டு ஒரு சின்ன காட்சியோட கீறுவோம். சரியா? வரைந்து காட்டுறது பாருங்க. மரங்கள் நிற்கும், வீடுகள் இருக்கும், குளம். சரி, அதே மாதிரி இங்கே இதில் ஒரு வீடு இருக்கும், சாதுவா வீடுகள் ஒன்று இருக்கும், தூரம் இருக்கும் ஒரு வீடு. அதாவது ஒரு வீடு, சாதாரண வீடு. அந்த அந்த காலத்து வீடு இப்படி தான் சாதாரண வீடு. இதில் ஒரு வீடு, இதில் ஒரு கிணறு இருக்கும், கிணறும் இருக்கும். என்ன ஒரு ஒரு வீட்டுக்கு அத்தியாவசியமான கிணறு. என்ன கிணறும் வீடும் முக்கியம். கிணறு கிணறையும் காட்டுவோம். என்ன கிணறு கிணறா கப்பியும் கிணறும் அறிஞ்சிட்டு இது கிணறு. இங்கே குளம் போல கொஞ்சம் உள்ளது, தண்ணி நிற்கும் உள்ளே. இல்லை அந்த பெரிய கிராமம் இந்த சின்ன உள்ளது நீரை தண்ணியாக இருக்கும் குளம். இதிலே ஒரு மரம் நிற்கும், ஒரு அண்டி ஒரு மரம் நிற்கும். மரம் இல்லை இப்படி ஒரு மரமாக ஒரு மரம் ஒன்று போகும். இங்கே அதே மாதிரி மரம் ஒன்று நிற்கும். குளக்கரையில் மரம் நிற்கும், தண்ணீர் தளாத்தில் மீன் நிற்கும். ஏன்னா இலைகள் வளர்ந்த ஒரு மரம் நிற்கும், வேப்ப மரமோ ஏதாவது மரம் இருக்கும். மரம் அது குளம், அந்த தண்ணீர் இருக்கிற இடம் ரெண்டு மரம், கிணறு, இங்கே ஒரு வீடு, இங்கே இந்த கிணத்து கிட்ட ஒரு வீடு இருக்கும், சாதாரண வீடு. தூரம் உள்ள வீடு சின்னமாக தெரியுமா வீடு, வீடு மரம். இங்கே வயல் தண்ணியிடம் இருக்கும். இதுக்குள்ள வயல், இது வயல் தண்ணீர். இங்கே சும்மா சாதாரண வெளியாக இருக்கும் கிராமங்கள். இந்த வயல். சரி, இதை வச்சு கொண்டு நாங்கள் வர்ணம் சொல்ல போகிறோம். பாருங்கள், கிணறு இருக்குது, வீடு இருக்குது, வயல் போல இருக்குது, வயல் இருக்குது, தூள கா வெளி இருக்குது, தண்ணீர் இருக்குது, நீர் ரெண்டு மேலே இது ஒரு காட்சி. இப்படி எங்கே கிராமப்புறம் தூர உள்ளவங்கள கிராமப்புறத்தில் போக போக இப்படியான காட்சிகளை பார்க்கலாம். ஆகவே நான் முதல்ல நீர் தடாகத்தை ஃபில் பண்ணுவோமா, தண்ணீரை போட போகிறோம். நீர் நிற்கிற நிலையில பாருங்கள், இதுக்குள்ளே நீர். அப்போ நீரெல்லாம் நீரெல்லாம் அடிக்க போகிறேன்.
காட்சி பாருங்கள், நீளமாக தண்ணீர், தண்ணீர் தண்ணீருக்கு நிறம் இல்லை. ஆனால் நீங்கள் வரையும் பொழுது நீர் நிறம் அடிக்கும். ஆகாயம் போல இருக்கும். ஆகாயம் மென்மையான நீளமாக இருக்கும், தண்ணீர் ஒளிஞ்சு தண்ணீர். நீருக்கு நிறம் இல்லை, கலர் விட்டால் தான் தெரியும், சேர்த்து தனியாக இருக்கும். அப்போ நாங்கள் பொதுவாக நீளமண்டா பாய்க்கிறோம் தண்ணீர். இது நீர் தடாகம், நீர் தடாகம், இது நீர் நீர் விட்டாச்சு. பின்பு இந்த மரத்தை திருத்துவோம். ரெண்டு மரம், மரம் மரக்கிளைகள், அவ்வாறு இங்கே மரம். பின்பு மரத்தினுடைய இலைகளை பார்க்க நல்ல மரம் செழிப்பாக வளர்ந்துருக்கு. வேணும்னா நீர்நிலைகள் உள்ள இடத்துல தண்ணீர் இருக்கிறபடியாக மரம் இலைகள் செழிப்பாக இருக்கும், செழிப்பாக இருக்கும். பறந்து வளர்ந்து பெரிய அளவுக்கு தண்ணீர் வறட்சியில் தண்ணி நீர் பிடிப்பாங்க இடங்களில். அப்போ வர செழிப்பான மரமாக தரணும்.
ஓ பச்சை நிறமாக இருக்கும் மரமாக மரங்கள் மரங்கள் பச்சை நிறமாக தோற்றும். செழிப்பு மரம் இருக்குது, தண்ணீர் சிறு நீரகம் இருக்குது, தடாகம் மண் குளம்னு சொல்கிறாங்க. குளம் சாதாரண கொஞ்சம் தான் ஊற்று இல்லாத குளம்னு சொல்கிறது. இது பச்சை இலை இலை குளம், நல்ல நீர்க்குட்டை, நீர் தடாகம், பெரிய சாதாரண இது நீர் தடாகம். இது மர இலை இலை இலைகளா இலைகள் செழித்து பறந்து வளர்ந்துருக்கும். பார்த்தீங்களா? ரெண்டு மரம், பெரிய மரங்களாக நிறம் வெளியடிச்சிருக்கோம். இதே மரம் மரம் அடர்த்தியாக தனித்தனியாக அது விட பிடிக்கிறோம்னா சரி. சில பிள்ளைகள் தனித்தனி ஒவ்வொரு இலையாக கீறி காம்பு அப்படி இல்லை, ஒரே அட அடர்த்தியாக பச்சை ரூபமாக காண விளங்கும் மர இலைகள். இதை கூடலாக தெரியும், தனித்தனியாக கீறப்படாது. தனித்தனியாக கீறலாம் அது வேறு விஷயம். மரங்கறி போடலாம், குளங்கறி போடலாம். நீ வீட்டை பார்ப்போம், வீட்டை திருப்போம். வீட்டுக்கு வைக்கல் மஞ்சள் வைக்கல் தகரம், மஞ்சள் தகரமாக தகரம் போட்ட வீடு சாதாரண. சுவர் மஞ்சள் சுவர். மரம் வயல் கீறப்படும். பின்பு இந்த வீட்டினுக்குள் பக்க சுவர்களை பருகும். பக்கம் சுவர் ஒரு சாதாரண வீடு.
சாதாரண வீடு. வீடு பார்த்தீங்களா? வீடு மரங்கள், வீடு வந்துட்டு வீடு. இங்கே என்ன செய்ய போகிறோம் நாங்கள்? இதனுடைய இந்த வயலுக்கு வருவோமா? நீர் உள்ள வயல், பச்சில வயல், வயல் வயல் அப்போ வயல் இப்படி பச்சையாக இருக்கும் வயல். தாவரம் தாவரம் வயல் சிறு பார்த்தீங்களா? வயல் வயல் பச்சில வயல் இருக்குது, கிணறு இருக்குது, குளம் இருக்குது, வீடு இருக்குது, மரங்கள் இருக்குது. புற்கள் இருக்கு. அந்த வயலுகளில் புற்கள், வெங்காய தோட்டம், வயல், வயல்கள், கிராமப்புறம் வயல் சேர்ந்த வீடுகளுடன் வயல் சேர்ந்த காணிகள். வீடு இருக்கும், கிணறு எல்லாம் அந்த சூழலாக இருக்கும். கிட்ட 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 வயல்.
பார்த்தீங்களா? வயல்கள் எல்லாம் வயலும் விளங்கும், புற்களும் வயலும். பின்பு நாங்கள் இந்த ஆகாயமாக முடிக்க போகிறோம். வயல் காட்சி, ஆகாயம், நீலம், தண்ணீர் நீலம், மென்மையான நீலம், ப்ளூ, லைட் ப்ளூ, மென்மையான நீலம். வெள்ளை தெரியப்படாது, வெள்ளை வயல் பார்த்தீங்களா? வயல் இருக்குது, கிணறு இருக்கிறது, வயல்கள், வெளியில் புற்கள் இருக்கிற சாம்பல் மண் அங்கே புரியுமா? இப்படியான நிறம் தெரியும். முத்தத்தில் நிறம் இப்படியான நிறங்கள் வேணுமா? அந்த வர்ணங்கள் தான் அழகை கூட்டுறது. வர்ணம் பழம் கீர்ணம் வரைந்த பிள்ளை என்றாலும் வர்ணம் அழகை கூட்டுறது. வர்ணம் தான் எங்களுக்கு பிள்ளைகளுக்கு அந்த கவர்ச்சி, வர்ணத்து கவர்ச்சி. பார்த்தீங்களா? வளங்கள், புற்கள், எல்லா நிறங்களும் சேர்ந்துருக்கிறது.
எல்லா வர்ணமும் சேர்ந்து எல்லா வர்ணமும் சேர்ந்து சித்திரமாக வந்துட்டு பார்த்தீங்களா? பார்த்தீங்களோ? எல்லாம் வர்ணம் தான், எல்லாம் வர்ணம். எது அடித்தாலும் வர்ணம் தான் உங்களுக்கு தூக்கி கொண்டு நிற்கும். வர்ணம், மரண வேதம். இது தண்ணி, மரணம். இது ஒரு பழம், ஒரு அழகான இது. கிணறு இருக்குது, மரங்கள் இருக்குது, தண்ணி தடாகம் இருக்குது, ரெண்டு வீடு இருக்குது, வயல் இருக்குது. பார்த்தீங்கன்னா முக்கிய அம்சங்கள் செய்திருக்கு. என்னென்ன தேவை அந்த அத்தனையும் செய்திருக்கு. ஒரு காட்சி சிறுவர் நல்லா விரும்பி பார்ப்பார்கள். கிணறு பள்ளம், வீடு பள்ளம், அந்த அமைப்பு எடுப்பார்கள். சரியா? இந்த அம்சம் சரியில்லையா? வீடுகள் இருக்குது, கிணறு இருக்குது, எல்லாம் பாருங்க என்ன போடணும்னு. சரி, பிள்ளைகளை இதை நீங்கள் வரைந்து பழகிக்கொள்ளுங்க.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.